திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை மன்னா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. சொற்றொடரில் மழைவேட்டல் பதிகத்தில் திருமுதுகுன்றம் பதிகத்தில் உள்ள இரண்டாவது பாடலில் உள்ள ஒரு சொற்றொடர் என்னென்னா, பொறையழிந்து பாசுபதம் புரிந்தளித்த புராணர் கோயில். அதில் பொறையழிந்து பாசுபதம் புரிந்தளித்த அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது நமக்கு தெரியும், அர்ஜுனனுக்கு வந்து பாசுபதம் கொடுத்தினார் சிவபெருமான் அப்படின்னு. அப்போ இங்கே வந்து பொறை அழிந்து அப்படின்னும் போது அர்ஜுனனுக்கு அந்த பாசுபதம் பெறுவதற்கு தகுதி இருக்குதா அப்படின்னு என்ன பண்ணுறாரு சாமி வந்து ஒரு பரீட்சையை வச்சு தான் வந்து அந்த பாசுபதத்தை அர்ஜுனனுக்கு வந்து கொடுக்குறார். அதைத்தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. அவனோட பொறுமை, அவனுக்கு அதுக்கான தகுதி இருக்குதா, அந்த வீரம் இருக்குதா, அப்படி அதை வந்து கரெக்டான டைமுக்கு தான் அவர் யூஸ் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் பெருமான் அதை அளித்தார். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கும் கோயில் தான் இந்த திருமுதுகுன்றம்னார். இப்போ என்னென்னா நமக்கு தெரியும், பாரத போர் நடந்தப்போ கிருஷ்ணர் வந்து சொல்கிறாரு, நீ எல்லா அஸ்திரத்தையும் உன்னுடைய தந்தையான அதாவது இந்திரன் கிட்டேருந்து வாங்கின, ஆனால் வந்து இதை மட்டும் என்ன பண்ணணும், நீ சிவபெருமான் கிட்ட தான் வாங்கணும், அதனால் நீ போய் தவம் செய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அர்ஜுனனும் வந்து திருவேட்களம் அப்படிங்கிற இடத்துல வந்து உட்காந்து தவம் பண்ணுறாரு. அவருடைய தவத்தை கலைக்கிறதுக்காக மூகாசுரனை வந்து பன்றி வடிவத்தில் துரியோதனன் அனுப்புகிறார். அப்படி அனுப்பும்போது மூகாசுரன் வந்து இடையூறு பண்ணும்போது அதை பன்றி கூட சண்டை போட்டுட்ருக்காரு. அந்த டைமில் என்ன பண்ணுறாரு, பெருமான் பார்வதியோட வேடன் உருவத்தில் வரார். வேடன் வேடு வச்சியா ரெண்டு பேரும் வராங்க. வரும்போது அப்போ வந்து ஒரு அம்பு வந்து போய் பன்றியை வந்து கொன்றுடுது. அந்த அம்பு எய்தது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து சொல்கிறாரு. அப்போ பெருமான் வேடன் உருவத்தில் இருந்து சொல்கிறாரு, இல்லை அந்த பன்றியை கொன்றது நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ரெண்டு பேருக்கும் சொற்போரும் விற்போரும் நடந்ததாகவும், அதில் அர்ஜுனனோட வில் வந்து உடஞ்சதாகவும், அந்த உடஞ்ச வில்லை வச்சு வேடனை அடிக்கும்போது அந்த அடி எல்லா உயிர்கள் மேலும் பட்டது அப்படிங்கிறது வரும். அதுக்கப்புறம் ச பார்வதி தேவி வந்து உமையம்மை கோவப்பட்டு எழுந்ததாகவும், பெருமான் வந்து தன்னுடைய திருவடியால் அர்ஜுனனை வந்து எட்டி உதைச்சதாகவும், அங்கே இருக்கிற குளத்துல போய் விழுந்ததாகவும், அப்புறம் எழுந்து வந்து பார்த்ததுக்கப்புறம் பெருமான் வந்து உமையம்மையோட காட்சி அளித்து அப்புறம் அவருக்கு வந்து அந்த பாசுபதத்தை வந்து கொடுத்து அருளினார். இதுதான் வந்து இந்த பொறையழிந்து பாசுபதம் புரிந்து அளித்த அப்படிங்கிறார். அதாவது இவருக்கு வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி வந்து என்னது கொடுத்தாரு, அதையும் என்னது ஒரு பரீட்சை வச்சு இங்கே கொடுத்தாரு அப்படிங்கிறது தான் இங்கே வந்து thirugnanasambanthar நம்மளுக்கு அழகாக சொல்கிறாரு. பொறையழிந்து பாசுபதம் புரிந்து அளித்த பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் வந்து இங்கே அதை திருவடியில் எட்டி உதைக்கும் போது கூட அது என்னது, அது வந்து ஒரு தீட்சை, சிவனுடைய பாத தீட்சை பெற்றதாக, திருவடி தீட்சை பெற்றதாக அப்படிங்கிறார். அதனால தான் வந்து கருணை கொண்ட பெருமான் அப்படிங்கிறாரு. இந்த தலத்தில் வந்து பாசுபதம் பெற்றதுனால இந்த கோவிலில் இன்னமும் திருவேட்களத்தில் இதுக்கான இது எல்லாமே வந்து அங்கே சிற்பம் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. சிவன் பார்வதியுடன் காட்சி கொடுத்தது இருக்கும். அந்த லிங்கத்து மேலே அந்த அடி விழுந்ததுக்கான அந்த வடு எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறாங்க. thirunavukkarasar, திருநா thirugnanasambanthar எல்லாம் இந்த பாடல் பெற்ற தலம் இது. அப்படிப்பட்ட பெருமான் அம்மையோடு வேட்டுவ வேடத்தில் உருவு தாங்கி அர்ஜுனனுக்கு தவம் புரிய புரிந்த இடத்தில் அந்த கொடிய கானகத்திற்கு சென்று அவனோடு போருடற்றி அவன் பொறுமையை அவனுடைய திறமையை அளந்து அவனுக்கு பாசுபத கணையை விரும்பி அளித்த பழையோனாகிய சிவபெருமான் உறையும் கோயில் எது அப்படின்னா திருமுதுகுன்றம் அப்படின்னு சொல்கிறார் thirugnanasambanthar. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.